Hi all, welcome to G D Y's kitchen. First time நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். இன்றைக்கி என்ன ரெசிபினா ஃபிஷ் ஃப்ரை தான். நான் இன்றைக்கி எடுத்திருக்க ஃபிஷ் பார்த்திங்கன்னா வவ்வால் மீன் தான் எடுத்திருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஃபிஷ் பீசஸ் வந்து கடையிலே எனக்கு பீஸ் போட்டு தான் நான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ இந்த மாதிரி பீசஸ் போட்டு ரெடி பண்ணிக்கலாம். அடுத்தது இது கூடவே வந்து எனக்கு ஒரு நாலு சின்ன பாறை மீனும் கொடுத்தாங்க. அதையும் இதோடு நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். வாங்க இதுக்குள்ளே மசாலாஸ் பார்த்துடலாம். இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அண்ட் இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பட்டை லவங்கத்தூள் அண்ட் கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, இது ஹோம்மேட் கரம் மசாலா. அண்டு இது கூடவே வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போட்டுக்கோங்க. அண்டு கால் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர். இது கூடவே கால் ஸ்பூனுக்கு கம்மியாக வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு. அண்ட் இது கூட கலருக்காக நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணுறேன். இது எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது கூடவே உங்களுக்கு லெமன் ஜூஸ் இல்லைன்னா கர்ட் ஆட் பண்ணுறதுனால நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்க மசாலாவை வந்து மீனில் தடவிட்டு ஊற வச்சிடலாம். நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஊற வைங்க. தனித்தனியாக மீன் வைங்க, ஒன்று மேலே ஒன்று வைக்காமல் நல்லா பரவலாக வச்சிங்கன்னா தான் அது நல்லா மசாலா ஊறும். அதே மாதிரி இது ஒன் அண்ட் ஹாஃப்லேருந்து டூ ஹவர்ஸ் வரைக்குமே ஊற வைக்கலாம். எந்த அளவுக்கு ஊறுதோ மசாலா மீனோட உங்களுக்கு டேஸ்ட் அந்தளவுக்கு கொடுக்கும். அண்ட் இப்போ பார்த்திங்கன்னா நான் இதை வந்து ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ்க்கு வந்து ஊற வைக்க போகிறேன். ஊற வச்சுட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு டூ ஹவர்ஸ் பக்கமாகவே ஆயிடுச்சு. நல்லா மீன் வந்து ஊறி இருக்குது. இப்போ வந்து ஒரு கல் வச்சுட்டு அதில் ஒரு மூணு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கிறேன். எந்த எண்ணெய் வேணால் நீங்கள் விட்டுக்கலாம். கோகோனட் ஆயில் இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மசாலா தடவி இருக்க மீனை வந்து இந்த எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இங்கே எண்ணெய் இன்னும் கம்மியாக விடுறதுனாலும் விட்டுக்கலாம். இப்போ மீனை வந்து வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. அதுக்கப்புறம் திருப்பி போடுங்க. உடனே திருப்பி போட்டால் மசாலாஸ்லாம் பிரிய ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி மெதுவாக எடுத்து ஸ்லோவாக பண்ணுங்கள், இல்லை மீன் உடையிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டே இருங்க. அது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி மீனும் நல்லா வெந்து வரும். அண்ட் இதே வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறீங்க, காரம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் த எப்போ வந்து ஃப்ரை பண்ண போகிறீங்களோ அப்போ தண்ணியில் வந்து ஒரு வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வச்சிங்கன்னா உப்பு மற்ற மசாலா டேஸ்ட்லாம் இறங்கியிருந்தாலும் காரம் அவ்வளோக்கா தெரிவிக்காது. என் குழந்தைக்கு நான் அப்படி தான் கொடுப்பேன்.
இந்த மாதிரி ஒரு டூ டைம்ஸ் நல்லா திருப்பி போட்டு அது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸாச்சும் வேக விடணும் மீடியம் ஃப்ளேம்லேயே. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. நான் ஒன்ஸ் திருப்பி காட்டிட்டு சர்வ் பண்ண வேண்டியது தான். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கலர் வந்துடுச்சு, மீனும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போது நம்மளோட ஃபிஷ் ஃப்ரை வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் ஏதாச்சும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங்.